ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, ஓங்கார நாதமேது நாதமேது நாதமேது.
ஓங்கார நாதமிது நாதமிது ஆ ஆ
ஓமினும் பிரணவத்தில் நீ அமர்ந்தாய், உன் பிள்ளை எனக்கருள தான் வருவாய். ஓமினும் பிரணவத்தில் நீ அமர்ந்தாய், உன் பிள்ளை எனக்கருள தான் வருவாய். ஆங்கார உள்ளத்தில் ஆங்கார உள்ளத்தில் அனுதினமும் அமர்ந்து, ஆங்கார உள்ளத்தில் அனுதினமும் அமர்ந்து, ரீங்கார முழங்கிடும், ரீங்கார முழங்கிடும் முத்தமிழ் தாயே, ரீங்கார முழங்கிடும் தமிழ் தாயே, ஓங்கார நாதமேது நாதமேது நாதமேது. ஓங்கார நாதமேது
ஓங்கார நாதமிது
தலைவர் ஓங்கார நாதமேது.
தலைவர ஓங்கார நாதமிது
கலை வளரும் ஓங்கார நாதமேது.
கலைவளர ஓங்கார நாதமிது.
கலை வளரும் ஓங்கார நாதமேது.
கலைவளர ஓங்கார நாதமிது.
பாதமே உனது நேசமே இனிய கீதமே தோமோகமே. பாதமே உனது நேசமே இனிய கீதமே தோமோகமே. நாவினோவியமே அது சுவையாகி முழங்கிடுமே. இசை பாவி பன்மல தோவியமேடு மேவி அளந்திடுமே.
வச்சுக்கடா.
ஓவிய கணிதம் காவிய திலக பாவிய அமுதம் அதுவாகும். ஓவிய கணிதம் காவிய திலக பாவிய அமுதம் அதுவாகும். கோவிடும் கிளியும் காமக ஒளிமை சேர்ந்து கிழிந்த சிறந்த விலங்கு. இசைந்து கணிந்து சிறந்து விளங்கு. இசைந்து கணிந்து சிறந்து விளங்கு. இசைந்து கணிந்த சிறந்து விளங்கு. இசைந்து கணிந்த சிறந்து விளங்கு. ஓங்கார நாதமேது நாதமேது நாதமேது.
ஓங்கார நாதமே நாதமேது.
சிங்கப்பூர் போய் வெற்றி நட போட்டு வந்த அருமை சகோதரி மன்னாருடைய சேர்ந்த பிஆர்சி பானுபிரியா அவர்களுக்கு என் சார்பாக நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்குகிறேன். அடுத்தபடியாக ஆறுமுடைய மாஸ்டர் ஆறுமுடைய வித்துவான் வேந்தப்பட்டியை சேர்ந்த சிவமணி அப்பா மகன் நாகலிங்கம் அவர்களுக்கு என் சார்பாக நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்குகிறேன்.
அன்பளிப்பு வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கரூரை சேர்ந்த அருமை தம்பி பிரகாசராஜ் அவர்களுக்கு என் சார்பாக நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்குகிறேன்.
அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்பு அப்பா அவர்களுக்கு நன்றி.
அம்மா ஊருக்கு அருகாமையில் உள்ள செல்லியம்பட்டியை சேர்ந்த முத்துராஜ் அவர்களுக்கு என் சார்பாக நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்குகிறேன். தாளம் வாசிக்கும் அருமை சகோதரன் தர்மலிங்கம் அவர்களுக்கு என் சார்பாக நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்குகிறேன்.
கலைஞர்கள் அனைவருக்கும் அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அன்பு அண்ணார் நாடக அமைப்பாளர். தெரியும்டா தெரியும்டா எனக்கு பின்பாடு பாடிக்கிட்டே இருக்கு.
கோபப்படாதீங்க.
ஏன் கோவப்படுறீங்க?
தெரியுமில்ல, தெரியுங்கிறத பார்க்குறேன்.
கோவப்பட்டாலும் அழகா தான் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அன்பு அண்ணார் குமாரப்பட்டியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
என் சார்பிலும் கலைக்குழுவின் சார்பிலும் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், இன்பம். நன்றி, நன்றி, நன்றி. சபையோருக்கு என் முதல் வணக்கம். கணபதி என்னிட கலைஞடு வாழ்வினை, கணபதி என்னிட காரணம் கைத்தொடும், கணபதி என்னிட கர்ம மாதலால், கணபதி என்னிட கவலை தீருமே. திகட சகர சமூகமைந்துள்ளான் சகட சகர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி அவரே விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம். அல்லல் போவோம், அல்வினைப்போம், அங்கை வீட்டில் பிறந்து தொல்லைப்போம், போகா துயரமோ நல்ல குணமதிக மாமனுடி கோபுரத்தில் வீட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுத கால் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று அவை மூதாட்டி விநாயகப் பெருமானை வேண்டியதை போல ஐயனின் பாதம் தொட்டு வணங்கி என்னுடைய கலை பணியை துவங்குகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரையா மனம் தரும், தெய்வ வடிவு தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும் அன்பனர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடிக்கண்களே அருள் செய்ய வேண்டும் தாயே, மா அருள் செய்ய வேண்டும். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவே கருமாரி, துணை நீயே மகமாயே. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே. தாயே
தாயே கருமாரி,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவரே, ஆலயத்தில் தலைமகனே,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே. கடைக்கண்ணாலே பாருமம்மா, காலமெல்லாம் காத்தருள்வாய். கடைக்கண்ணாலே பாருமம்மா, காலமெல்லாம் தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீகி மகமாயே.
காலமெல்லாம் காத்தருள்வாய்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதி அனைவரும் ஒன்றாய் கூடிடுமோ.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடிகள் அனைவருமே சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடிகள்
அனைவருமே சரணடைவோம்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீங்கி மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா.
வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீங்கி மகமாயி, துணை நீங்கி மகமாயி, துணை நீங்கி மகமாயி.